இப்போது சுகர்ன்றது எல்லாரும் நீங்களே சொல்றீங்க கட்டுப்படுத்த முடியாது. யாராவது சுகருக்குன்னு போய் கட்டுப்பட்டாச்சுன்றது நீங்கள் சொன்ன மாதிரி யாரும் இல்லை. ஆனால் இங்கே வந்துட்டீங்கன்னா சுகரே இல்லை, சுகர் கண்டிப்பாகவே கிடையவே கிடையாது. அதுக்கு ஆசனங்களும் இருக்குது, முத்திரை பயிற்சிகளும் இருக்குது. நம்ம விழாவறிய பேசணுன்னா முடியாதுங்க இப்போது. அதனால் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. சுகருக்கு ஒரே இது, நீங்கள் பசிக்கும் பொழுது உணவை நன்றாக ரசித்து ருசித்து நன்றாக மென்று விழுங்க வேண்டும். எல்லாத்துக்கும் அதாங்க ஐயா, மென்று முழுங்கினா எதுவுமே இல்லை, மெல்லாமல் முழுங்கினா எல்லாமே இருக்குது. ஐயா வந்தாச்சுங்க. சுகர்ன்றது ஒரு நோயே கிடையாதுங்க. எனக்கு 70 ஆச்சு, சுகர் ஆகுது, கிகர் ஆகுது, ப்ரெஷர் எதுவுமே இல்லை. ஏன் இல்லை? நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு வள்ளுவர் சொன்னார். படிச்சுட்டு நம்ம அதை பாட்டுக்கு கோட்டை விட்டுட்டு, ஆனால் அது மாதிரி நடக்கணும். அது மாதிரி நடந்தால் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதனால் சுகரை கண்டிப்பாக ஒழிச்சிடலாம் அப்படின்னு கவர்மெண்ட்டே ஒழிக்க முடியாதுன்றது நீ பேசக்கூடாதுன்னு சொல்லி அது வேறு கட்டளை வேட்டை போட்டாச்சு. ஆனால் இங்கே வந்தால் ஆசனங்கள் செய்தும் நாங்கள் கூட இந்த மூலிகைகளை கொஞ்சம் கொடுப்போம். பாரம்பரிய வைத்தியர்களை மூலிகைகள் கொஞ்சம் கொடுப்போம். அதை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சுகரே சுத்தாக உள்ள 6 மாதம், 15 வருஷமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் 1 வருஷம் ஆகும். சும்மா அப்படி என்னவர்களுக்கு 6 மாதத்தில் சுகர் இல்லாமையே பண்ணிடலாங்க ஐயா. இப்போ அதுக்கு 2 ஆசனம் முத்திரையில் பார்த்தீங்கன்னாங்க, தீர்க்க சுவாச முத்திரை பாருங்கள். இந்த விரல் நம்ம இப்படி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி கோத்துக்கிறோம். கோத்துட்டு நடுவிரல் மட்டும் இப்படி வைக்கணுங்க ஐயா. வலது கையுடைய ஆள்காட்டி விரல், இந்த கட்டை விரல் வெளியே இருக்கணும். வச்சுட்டு நடு விரல் இப்படி அப்படியே கொண்டு வந்து இந்த நெஞ்சு குழிக்கிட்ட வச்சுட்டு நம்ம அப்படியே உட்காந்து இருதயத்தை நினைக்கணும். நினச்சி நம்ம சரயோகம்ன்ற மூச்சை கொண்டு வந்து இருதயத்தில் விடணும். விட்டுட்டு மூச்சை நல்லா இழுக்கும்போது கண்ணை திறக்கணும், இருதயத்தை நினைக்கணும். இருதயம் நினச்சிட்டு மூச்சை விடும்போது அப்படியே பாருங்க, இந்த சுவாசத்தில் தீர்க்க சுவாச முத்திரை வச்சு என்னுடைய இருதயம் நல்லா இயங்குது. இருதயத்துக்கு அப்புறம் அப்படியே நம்ம மனக்கண்ணை மூச்சை இழுத்துட்டு கணையத்துக்கு கொண்டு வரணும். கணையத்துக்கு கொண்டு வந்து கணையம் நன்றாக இயங்குகின்றது, என்னுடைய கணையம் நன்றாக இயங்குகின்றது, என்னுடைய கணையம் நன்றாக இயங்குகின்றது அப்படின்னு கணையத்துக்கு நல்ல வேலை செய்யன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த தீர்க்க சுவாச முத்திரை ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் செய்யலாங்க ஐயா. காலையில் கால் மணி நேரம், மத்தியானம் கால் மணி நேரம், சாயந்தரம் கால் மணி நேரம் செய்தால் உங்களுக்கு சுகர் கண்டிப்பாக இல்லை. இந்த இன்சுலின் போடுறவங்க ஒரு ஆசனம், நான் தான் சொல்கிறேனே, அர்த்த மச்சேந்திர ஆசனம், அதை நான் காட்டுறேன் பாருங்க ஐயா. இந்த கால் சரிங்களா, காலை மடக்கிக்கிறோம். இந்த இடது காலை மடக்கிறோம், வலது கால் நல்லா கொண்டு வந்து வைக்கிறோம். இப்போ கையை ரெண்டு நீட்டி உங்களுடைய இடது கையை தோள்பட்ட இந்த வலது கை வச்சு நல்லா வச்சு வைக்கிறோம். இப்போ உங்களுடைய வலது கையை கொண்டு வந்து அப்படியே உங்களுடைய காலை பிடிக்கணும். இப்போ காலை பிடிக்கணும். பிடிச்சி நல்லா உட்காந்து நல்லா அப்படியே மூச்சை நல்லா இழுத்து விட்டு இப்போ நல்லா கல்லீரலை முதல்ல பலப்படுத்தும். கல்லீரல் பலம் ஆனாதான் கணையம் நல்லா வேலை செய்யும். நல்லா நேராக இருக்கணும், சிரித்த முகமாக இருக்கணும். நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு உம்முன்னு நல்லா இருக்கக்கூடாது. அப்படியே இருந்து நல்லா மேலே பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரீ பண்ணிங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மூச்சை நல்லா இழுத்து விடணும். உடனே மாற்றக்கூடாது. மூச்சை நல்லா இழுத்து விட்டுட்டு இப்போ அடுத்தது இப்போ பாருங்கள், வலது காலை மடக்கிறோம், இடது காலை அந்த வெளியே வைக்கிறோம். இப்போ கணையம் வேலை செய்யும். கல்லீரல் வேலை செய்தால் எல்லா பேன்கிரியாஸும் வேலை செய்யும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி தான் இப்போ உங்களுடைய வலது கை நல்லா வச்சு இப்போ இடது கையை கொண்டு வந்து பின்னாடி பிடிக்கிறோம். பின்னாடி பிடிக்கிறோம். பிடிச்சி நல்லா அப்படியே திரும்பி 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ வந்து கணையம் நல்லா வேலை செய்யும். இன்சுலின் நல்லா தேவையே இல்லை. இதே இன்சுலின் ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க ஐயா. இந்த மாதிரி ரெகுலராக பண்ணி ஒரு 6 மாதத்தில் என்னுடைய இதுக்கு வந்தவங்க எல்லாமே ஆன்லைனில் தான் எடுக்கிறேன் கிளாஸ். எல்லாமே ஆன்லைனில் எடுத்து சுகர்ன்றது இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. கூட இந்த மூலிகைகளை கொஞ்சம் கொடுவோம். சாப்பிட்றது உணவு முறை நான் சொல்லுவேன், அது மாதிரி சாப்பிட்டால் கண்டிப்பாக 6 மாதத்தில் சுகர் இல்லாமல் நல்லா ஆனந்தமாக வாழலாங்க ஐயா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.